வணக்கம் அன்பு நண்பர்கள், நான் உங்கள் அகஸ்டின். புனித அருளானந்தரை கழுமரம் ஏற்றிய ஆலயம். இப்போ நம்ம ஓரியூரில் இருக்கிறோம். இங்கு இருக்கின்ற இந்த சிற்றாலயம் அருளானந்தருக்கு மரண தண்டனை கொடுத்து அவர் தலை வெட்டப்பட்ட ஆலயம். இங்கே வெட்டப்பட்டு அவருடைய உடல் கழு மரத்திலே தொங்கவிடப்பட்ட இடம்தான் இந்த ஆலயம். வாய்ப்பு கிடைச்சா வந்து பாருங்கள். ஓரியூர் திருத்தலத்திற்கு நியாயத்திற்காக நீதிக்காக ஒரு புனிதர் இங்கே கொல்லப்பட்டார். அவருடைய பரிந்துரையை நாடுவோம். அவருடைய ஆசிரியும் அருளையும் பெற்று நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியோடு நேர்மையோடு கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். நாம் இருக்கின்ற இடம் ஓரியூர் திருத்தலம், சிவகங்கை மறை மாவட்டம். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.